தாய்ப்பால் நல்லது தானே, ஏன் வந்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க.
தூங்கவே விட மாட்டேங்கிறா.
ஆ
மற்ற பிள்ளைங்கெல்லாம் எந்திரிச்சு குடிச்சிட்டு படுத்துருங்க, இவ பொழுதுனைக்கு கேட்டுட்டே இருக்கிறா. நாங்க பால் மறக்கிறதுக்கு வந்திருக்கிறோம், அதனால நீங்க இங்கேயே வச்சுக்கோங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
இது பால் குடி குழந்தையே பால் மறக்க வச்சுக்கிற விட்டு போறீங்க.
இந்த மூணு வருஷத்துல எத்தனை டைம் இவளை தனியா தூங்க போடுறவ, ஆனா அடங்காம வந்து அழுது அழுது சாதிச்சிடுறா. அம்மா, இந்த தாட்டியாவது தாய்ப்பாலை நிறுத்த முடியுமாமா, இல்ல இதுவும் ராவடி பண்ணிட்டு இருப்பாளா?
ரெண்டு வயசுலயே நிறுத்தி இருக்கணும். இவ நிறைய செல்லம் ஒரே பாப்பாவான்னு சொல்லி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து விட்டுவிட்டோம்.
நம்ம ரெயின்சிகா பாப்பா தாய்ப்பால் மறக்கிறதுக்காக அவங்க பாட்டி வீட்டில் விடுறதுக்கு வந்திருக்கோம். சரி தாத்தா கிளம்புறோம். ம் ஓகே ஓகே கைஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் என்னென்ன பண்ணுறேனோ அதெல்லாம் நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் பண்ணி காட்டுறாங்க. கையாட்டி பேசுகிறான்ல, அதுதான் சொல்கிறாங்க. சரி நானே ஆட்டிக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பா வந்து மூணு வருஷம் ஆச்சு தாய்ப்பால் வந்து இன்னும் நிறுத்தவே இல்லை. அதாவது என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க இதனால். அதாவது தூக்கமே இல்லாமல் தவிக்கிறாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு தாய்ப்பால் நிறுத்தினா தான் அவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். ரெயின்சிகா பாப்பா தாய்ப்பால் குடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக சாப்பிடக்கூட மாட்டேங்கிறாங்க. டாக்டர்ஸ்கிட்ட கேட்டோம் அப்படின்னா தாய்ப்பால் நிறுத்திடுங்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பா நிறைய சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என் ஒய்ஃபோட அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஒரு வாரம் ஸ்டே பண்ணி தாய்ப்பால் நிறுத்துறதுக்கான எல்லா ஒர்க்கையும் பண்ண போகிறாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா இன்னும் கொஞ்சம் பவுடர் அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் தலை சீவ வேண்டியது இருக்குது. இருங்க, ரெயின்சிகா பாப்பா ரெடியா?
ரெயின்சிகாலாம் முதலே ரெடி ஆயிட்டாங்கப்பா.
ஆ பாப்பா ரெடி ஆகிட்டிங்களா? ஹாய் சொல்ல. Hi hi guys. Okay okay, நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் அவங்க மம்மியும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் நிறுத்துறதுக்கு கிளம்பியாச்சு. நம்ம ரெயின்சிகா பாப்பா ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்க இப்போலாம் வர வர. ஸோ நம்ம ரெயின்சிகாவை கூட்டிக்கிட்டு கிளம்ப போகிறோம். ஏன் நம்ம வீட்டிலே தாய்ப்பால் நிறுத்த முடியாதா?
ஏங்க நம்ம ரெண்டு பேரால அதை பண்ணவே முடியாதுங்க, கூட ஒரு ஆள் இருக்கணும். அங்க வேற நிறைய பேர் இருக்காங்கல்ல எங்க அம்மா வீட்டுல, அங்க விளையாண்டுட்டே இருந்துட்டு என்னை கண்டுக்க மாட்டா.
ஆ
அப்பதான் இவ வந்து என்னையும் கண்டுக்காம இருந்தாதான் தாய்ப்பால் மறப்பா, சரியா?
ம்
அதுதான் வந்து டாக்டரும் சொல்றாங்க.
ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, நான்லாம் வந்து ஓரமாக உங்களை தூங்கி தூங்க வச்சிருவேன் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ரெயின்சிகா பாப்பா அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஆள் விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கணும், அப்போ தான் டயர்டில் தூங்குவாங்க.
நானும் எத்தனை இந்த ரெண்டு மூணு வருஷத்துல எத்தனை டைம் இவளை தனியா தூங்க போடுறவ, ஆனா அடங்காம வந்து அழுது அழுது சாதிச்சிடுறா. என்ன பண்றது, மத்த குழந்தைங்க மாதிரி இவ இல்ல, டிஃப்ரெண்டா இருக்கா,
ம் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்கா
அடம் ஓவரா இருக்கு.
சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்போ வேணால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பா அமைதியாக இருக்கலாம். ஆனால் அவங்க அட்டகாசம் பண்ணுறதை நாங்கள் இது வரைக்கும் வீடியோவில் கேப்சர் பண்ணதே இல்லை. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு செப்பல் போட்டாச்சா, கதவை திறந்தோடனே எவ்வளோ வேகமாக ஓடுவாங்க மட்டும் பாருங்கள். இல்லைப்பா இங்கே பாருங்கள், சொல்கிற பேச்செல்லாம் கேட்கவே மாட்டாங்க ரெயின்சிகா பாப்பா. அங்கே பாருங்கள், ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிட்டாங்க.
இந்த வாட்டி போலாமா இந்த வண்டியில போலாமா?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாம் இன்னைக்கு பைக்கில் தான் போக போகிறோம், காரில் போக மாட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இவங்களை விட்டுட்டு ரிட்டர்ன் வந்துடுவேன். எனக்கு சிஸ்டமில் கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் அவங்க மம்மியும் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புறாங்க. ஸோ நான் இப்போ வந்து அவங்கள விடுறதுக்கு கிளம்ப போகிறேன். ஓகே கைஸ், நாம் பைக்கில் தான் கிளம்ப போகிறோம். ரெயின்சிகா பாப்பாவை அவங்க பாட்டி வீட்டில் விட்டுட்டு எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வரேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு தாய்ப்பால் நிறுத்தினா தான் அவங்க நிறையா சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு தாய்ப்பாலை நிறுத்திட்டு அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப போகிறோம். ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட பாட்டி வீட்டுக்கு போயிட்டு மீதி பேசுவோம் வாங்க. ஃபைனலி வந்தாச்சு வீட்டுக்கு. ஆ வீட்டுக்கு வந்தாச்சு.
இங்கே இருந்துக்க.
இங்கே விட்டு போறீங்களா? விட்டு போ வந்துக்கிறீங்களா?
ஆமா, இங்கே இருங்க.
சரி.
நாங்க பால் முறக்கிறதுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
அதனால நீ இங்கேயே வச்சுக்கோங்க, நாங்க வீட்டுக்கு கிளம்புறோம்.
இது பால் குடி குழந்தையே பால் மறக்க வச்சுக்கிறேன், விட்டு போறீங்க. ஆ ம்
இன்னும் ரெண்டு இன்னும் கொஞ்ச நாள் போறா ஸ்கூலுக்கு போக வேணாமா நீ?
இப்பயே விட்டுட்டு வந்துருங்களா ஸ்கூலுக்கு?
வா ஸ்கூலுக்கு போலாம் வா.
ம் பையன் பேக் பேக் லஞ்ச் பேக் கொடுங்க.
ஏய் ஸ்கூலுக்கு போலாம் வா. வாங்கிட்டு வர சொல்லு, சித்தி வாங்கிட்டு வர சொல்லு.
நம்ம ரெயின்சிகா பாப்பா தாய்ப்பால் மறக்கிறதுக்காக அவங்க பாட்டி வீட்டில் விடுறதுக்கு வந்திருக்கோம். சரி தாத்தா கிளம்புறோம். ஆ இங்கே இருந்துக்கோ.
டாட்டா சொல்லிப்பா, டாட்டா சொல்லிப்பா.
தாத்தாவா? சரி இங்கே இருந்துக்கிறியா?
மேலே போகலாமா? மேலே மேலே போகலாம்.
சரி கிளம்பு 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 கிளம்பிடு. காய்ஸ், ஆக்சுவலாக ஒரு வழியாக நம்ம ரெயின்சிகாவோட பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களில் நிறைய பேர் தாய்ப்பால் நல்லது தானே, ஏன் வந்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் நல்லதாகவே இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விளைவுகள் இருக்குது, பக்க விளைவு என்னன்னு சொல்லிடுறீங்க.
தூங்கவே விட மாட்டேங்கிறா.
ஆ
மற்ற பிள்ளைங்கெல்லாம் எந்திரிச்சு குடிச்சிட்டு படுத்துருங்க. இவ பொழுதுனைக்கு கேட்டுட்டே இருக்கிறா. ராவடியா இருக்கு நம்மளுக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மென்டல் ப்ரெஷர் ஆகுது. நம்ம ரெயின்சிகா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா பால் கேட்டுக்கிட்டே தூங்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவால் நிம்மதியாக தூங்க முடியல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முடிவு கட்டிடணும், இன்றைக்கி நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு தாய்ப்பால் நிறுத்திடணும் அப்படின்றதுக்காகவே அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகாவோட மாமா, சித்தி, தாத்தா, அம் பாட்டி எல்லாருமே இருக்காங்க. ஸோ அவங்க கையில் நம்ம ரெயின்சிகா பாப்பாவை கொடுத்துட்டோம் அப்படின்னா பால் மறந்துடுவாங்க. அந்த பிளான் தானே?
அதே பிளான் தான்.
இவங்க வந்து நிம்மதியாக தூங்குவாங்க. இவங்க நிம்மதியாக தூங்கி ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ரெண்டா ரெண்டரையா?
மூணு வருஷம் ஆக போகுது.
ஆ
வீட்லயே வேலை செய்யணும், கேக் பிசினஸ்க்கும் வேலை செய்யணும்.
பாருங்க
நிம்மதியா நைட்டு தூங்கலான்னு பார்த்தா அப்பதான் வந்து ப்ரெஷரை ஏத்துவீங்க, தூங்க விடாம.
பாருங்க, ஒரு ஒரு செகண்ட் நிற்கிறாங்களா பாருங்க, மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை டாக்டர்கிட்ட கேட்டுட்டு தான் நாங்கள் முடிவு எடுத்திருக்கோம், நாங்களாக வந்து யோசிக்கல. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வயசு வரைக்கும் பால் கொடுக்கலாம் அப்படின்றது எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. சில பேர் ரெண்டு வயசுலேயே நிறுத்திருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் மூணு வயசு பக்கம் ஆயிடுச்சு. ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் இங்கே ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. நிம்மதியாக இன்றைக்கி தான் தூங்க போகிறாங்க. மூணு வருஷம் ஆயிடுச்சான் நிம்மதியாக தூங்கி. ஸோ அவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. இதுக்காகவே நம்ம பிஸ்னஸ்க்கான ஒர்க் எல்லாமே தள்ளி வச்சுருக்கேன். ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு அதை பேக்கிங் பண்ணி பார்சல் அனுப்புறதுக்குன்னு தனியாக ஆளுங்களை வச்சாச்சு. ஸோ நான் வந்து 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 போய்கிட்டு இருப்பேன், வீட்டில் இருப்பேன், இங்கே வருவேன், சிஸ்டமில் ஒர்க் இருந்தால் அதை நான் பார்ப்பேன். ஸோ இவங்க ஒரு ஒன் வீக் இங்கே தான் இருக்க போகிறாங்க. இங்கே பாருங்கள், அங்கே வீடியோ பண்ணி பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே இங்கே என்னென்ன அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒரு செகண்ட் பேச விட்றாங்களா ஒரு விஷயத்த? என்னப்பா வாட்டர் மெலனா?
வாட்டார் சொல்லுப்பா.
சரி தூக்கு தூக்கு தூக்கு. ஆ சரி சரிப்பா, சரி சரி சரி. ஆ என்னது பேக்கில் பாருங்க, பேக்கில் வந்து லக்ஷ்மி ஸ்வீட்ஸில் போயிட்டு நம்ம ரெயின்சிகா பாப்பா வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாமா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா இந்த வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா பாருங்கள் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. நம்ம ரெயின்சிகா பாப்பா எல்லாமே சாப்பிட்ருவாங்க, ஓரளவு சாப்பிட்ருவாங்க. நம்ம ரெயின்சிகா பாப்பா பாருங்கள் பீட்சான்னு நினச்சி எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிடு சாப்பிடு. ஆ ஓகே.
அம்மா, இந்த தாட்டியாவது தாய்ப்பாலை நிறுத்த முடியுமாமா, இல்ல இதுவும் ராவடி பண்ணிட்டு இருப்பாளா?
ரெண்டு வயசுலயே நிறுத்தி இருக்கணும். இவ நிறைய செல்லம் ஒரே பாப்பாவுன்னு சொல்லி செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து கெடுத்து விட்டுவிட்டோம். நிறுத்திக்கலாம், நிறுத்தி.
உங்களாலதான் உங்களாலேயே தான் செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அங்க பாரு அடங்குறாள பாரு, ராவடி தான்.
ஆமா ஆமா, சரி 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 சரி, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஏன் ஒரு இடத்துல உட்காரத்துக்கு என்ன ஒரு இடத்துல?
என்னப்பா என்னப்பா என்னப்பா
ஆ இங்கே பாருங்க, என்னமோ இவ அட்டகாசம் பண்ண மாட்டான்னு சொன்னீங்க. இங்கே பாருங்க ஒரு இடத்துல.
கொஞ்சம் விடுறேன்.
இல்ல நீ அங்க இருக்கிற வரைக்கும் தான் நல்ல விளையாட்டம் நடிக்கிற, இங்க வந்தா போதும், ஆயா வீட்டுக்கு வந்தா போதும், நீ தான் ராணி. என்னதாம்மா பிளான் இந்த பாலை நிறுத்துறதுக்கு?
நீ உள்ள தங்கிக்க கண்ணே, உள்ள போய் படுத்துக்க. நீ தனியா நீ படுத்துக்க. நான் குழந்தைய இங்க வச்சுக்கிட்டு அண்ணா தம்பி அப்பா எல்லாங்கிறாங்கல்ல, நாங்க பாத்துக்கிறோம்.
ம்
நாங்க
சரி, என்னமோ பண்ணுங்க, நான் நிம்மதியா தூங்குறேன், அவளை நீங்க தான் பாத்துக்கணும்.
எப்படியோ வந்திருக்கிற ஒரு வாரம் பார்க்கலாம். எப்படியும் பிரிச்சு வைக்கிறேன், உன்னையும் உன் குழந்தையும் பிரிச்சு வைக்கிறேன், பார்த்துக்கலாம் விடு.
ம்.
ஓகே கைஸ், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும், தாய்ப்பால் நிறுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க சில பேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வயசுலேயே நிறுத்தியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மூணு வயசு ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சரி இதுக்கு மேலே நம்ம வந்து பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. என் ஒய்ஃபுமே வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் கெட்டு போயிட்டு அவங்களே அடிக்கடி சொல்லுவாங்க, இந்த மாதிரி தூக்கமே இல்லைங்க, தாய்ப்பால் நிறுத்தினா தாங்க எனக்கு தூக்கமே வரும், கரெக்டாக வரும். ஏன்னா டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க தூங்கும் போது, பால் வேணும் பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. சரி ஓகே, நானுமே சரி ஒரு ரெண்டரை வயசு வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணேன். ஆனால் இப்போ மூணு வயசே ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சீக்கிரமாக நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயுமே ஒரு குழந்தை இருக்கும்போது அவங்க தாய்ப்பால் நிறுத்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். எங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் கேட்டிருந்தேன், அம்மா கிட்ட முக்கியமாக கேட்டிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க, இப்படி தான் கஷ்டப்படுவாங்க, இப்படி தான் அடம் பிடிப்பாங்க, நீங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது இப்படி தான் அடம் பிடிச்சிங்க, போக போக சரியாயிட்டீங்க, அதே மாதிரி நம்ம ரெயின்சிகா பாப்பாவும் சரி ப சரியாயிடும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொன்னாங்க. ஓகே கைஸ், என்னோட ஒர்க்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் பாப்பா வந்து கூட்டிகிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன். Okay bye. Okay guys, நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்க போட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.